பேரன்பு வந்தனம். 15 வருஷமாக என்னுடைய பதிவுகள் மூலமாக எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்குள்ளே ஏற்படலை. காரணம் என்ன தெரியுமா? எந்த மீடியாவும் உங்கள்கிட்ட கொண்டு வரல. சாதாரண முகநூல் மீடியாவில் கூட, முகநூல் ஃபேஸ்புக்கு பக்கங்களில் கூட நான் வெளியே வந்துடக்கூடாது, என்னுடைய பதிவுகள் வந்துடக்கூடாதுன்றதில் கவனமாக இருந்தாங்க. நான் என்னுடைய முகத்தை காட்டியே கூடாது, என்னுடைய கருத்துக்கள் போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தால் போதுன்றதுக்கான தான் நான் மறைந்து வாழ்ந்தேன். மறைஞானி கலியுக குருன்னு பதிவுகள் பார்த்துருப்பீங்க. அந்த பேரை அழிச்சிட்டு ரொம்ப பேர் அந்த பதிவை பயன்படுத்தியிருப்பாங்க. சினிமா படங்கள் வரைக்கும் நம்முடைய பதிவுகள் தான் நடிகர்களே வசனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் இப்போ நான் உங்கள்கிட்ட நேரடியாக தோன்ற வேண்டிய காலம் வந்துருச்சு. குருநாதர்களை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் மறைஞானத்தை பற்றியும் படித்தவர்களிலேருந்து படிக்காதவர்கள் வரைக்கும் மிக தவறான புரிதலில் இருக்கீங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஞானிகளையும் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்களையும் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க. யதார்த்த உண்மை வேறு. இந்த வாழ்க்கையில் எல்லாமே மாறிடுச்சு. உங்கள் ஹைடெக் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. சாதாரண மனுஷன் வரைக்கும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கீங்க. எல்லாமே ஹைடெக் லெவலுக்கு வந்துட்டீங்க. அதே மாதிரி பிரபஞ்சம் என்ற இறைவன் உங்களுடைய ஆன்மீகத்தையும் ஹைடெக்காக கொடுக்குன்ற புத்தி ஏன் உங்களுக்கு வரமாட்டுது? கார்ப்பரேட் சாமியார்கள்ட்ட போய் லாக் ஆகுறீங்க. புகழ்பெற்றவங்கள்ட்ட உண்மை இருக்காதுன்றது எப்போ உங்களுக்கு தெரிய போகுது? எங்கெல்லாம் புகழும் விளம்பரமும் இருக்கோ இங்கே போலித்தனம் தான் நிறைஞ்சிருக்கும். இந்த போலித்தனங்கள்லேயே வாழ்ந்து வீணாக போக போகிறீங்களா? பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க, பிரச்சனையோடு வாழக்கூடிய சாமியார்கள் தான் அதிகம். இல்லாத சாமியாருக்கு அடிப்படை பிரச்சனை, இருக்கிற சாமியாருக்கு இருக்கிறத வச்சு பிரச்சனை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் நினைக்கிற கார்பரேட் சாமியார்னால் மகா வில்லன்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சாமியார்களும் வயிற்று பொழைப்புக்கு இன்றைக்கு அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசவும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உடை உடுத்தவும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடிக்கவும் கற்றுக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் எல்லாத்தையுமே கொட்டுறீங்க. இதனால் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு குருவானவர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டார். அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் நீங்கள் முதல்ல இருக்கணும். ஒரு குருக்காக உங்களை மாற்றிக்கிறணும். ரொம்ப பாப்புலராக உள்ள குருநாதர்களும் சரி, ரொம்ப நடிக்கக்கூடிய குருநாதர்களும் சரி, அவங்கெல்லாம் உண்மையானவங்க கிடையாது. ஒரு உண்மையான குரு உங்களுடைய நண்பனாக இருப்பார். உங்கள்கிட்ட கோபப்படுவார். ஏன் உங்களை செருப்படுத்து கூட அடிப்பார். அவர் தான் உண்மையான குரு. கோபம் இல்லாதவர் குருவாக இருக்க முடியாது. ஒரு ஞானிகிட்ட கோபம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு மடையர், உங்கள் புரிதல் தவறானது. ஒரு ஞானி தான் மிக அதிகமாக கோபப்படுவார். ஒரு குரு தான் மிக அதிகமாக கோபப்படுவார். உங்கள் நன்மைக்காக. அவருடைய கோபத்திலே ஒரு அர்த்தம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த அறம் என்பதே மாறிடுச்சு, காலத்துக்கு எப்படி ரொம்ப மாறிடுச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அன்றைய காலத்தில் ஒரு பெண் கணவனை இழந்தால் கணவனை சேர்த்து புதைச்சி எரிச்சிருவாங்க, படிச்சிருப்பீங்க. அந்த காலத்தில் அதை தவறுன்னு நீங்கள் இன்றைக்கி ஏற்றுக்கிறீங்களா? இன்றைக்கி அந்த பெண்ணுக்கு மறுமணம் பண்ணி வைக்கிறீங்களா? ஒரு மறுமணம் மட்டுமா? இன்றைக்கி அந்த பெண்ணு கணவன் சரியா 4 கல்யாணம் பண்ணுறா. இதை உங்கள் கலாச்சாரம் ஏற்றுக்கிருச்சா இல்லையா? இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா இல்லையா? இதே மாதிரி அறம் எல்லா விதத்துலையுமே மாறிடுச்சு. ஆன்மீக அறம் சுத்தமாக மாறிடுச்சு, வாழ்வியல் அறம் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. ஆனால் இதுக்கு நீங்கள் அப்டேட் ஆகாமல் இருக்கீங்க. நீங்கள் எப்போ அப்டேட் ஆக போகிறீங்க? இதை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்து வர பதிவுகளில் பேசுவோம். பேரன்பு வந்தனம். உங்கள் சம்பட்டி ரிஷி.